pradosham என்பதை இரண்டு விதமாக புரிந்து கொள்ளலாம். பிரான்னு சொன்னா மிகவும் உசத்தி, ரொம்பவும் மிகப்பெரிய அப்படின்னு அர்த்தம். எல்லா விதமான மிகப்பெரிய தோஷங்களையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு காலமாக அந்த காலமானது பார்க்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். நரசிம்மமூர்த்தி தோன்றியதே இது போன்ற ஒரு பிரதோஷ காலத்தில்தான். அந்த நேரத்திலே நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அத்தனை கெட்ட எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகள் அத்தனையும் அழிய வேண்டும் என்ற பிரார்த்தனையைத்தான் நாம் நரசிம்மமூர்த்தியிடம் முன்வைக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, pradosham என்பது சிவபெருமானுக்கு மாத்திரமல்ல நரசிம்மருக்கும் உகந்த நாள்தான் என்று கேள்விப்பட்டேன். இது பற்றி விளக்கமாக சொல்ல முடியுமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. ஒரு பிரதோஷ காலம் என்று வரும் பொழுது அதிலே தினப்பிரதோஷம் என்பதும் உண்டு, பக்ஷ pradosham என்பதும் உண்டு, மாத pradosham என்பதும் உண்டு, இது போக maha pradosham என்பதும் உண்டு. இதுல தினப்பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? தினசரி வரக்கூடிய அந்த மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக அந்த சந்தியா காலம்னு சொல்றோம் இல்லையா, அந்த சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய அந்த காலத்தினை தினப்பிரதோஷ காலமாகவே பார்ப்பார்கள். நம்ம அந்த பக்ஷ pradosham என்று வரக்கூடிய அந்த தேய்பிறை திரையோதசி நாள்லையும் வளர்பிறை திரையோதசி நாளில் மட்டும்தான் நம்ம போய் பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறதையே பண்றோம். அது கூட எத்தனை மணிக்கு பண்றோம்? அந்த மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக அந்த சூரியன் அஸ்தமிக்கின்ற வேளையிலே தானே நாம் சென்று அந்த பிரதோஷ வழிபாடினையே மேற்கொள்கிறோம். இப்படி இருக்க அந்த காலத்தினை அப்படியே நரசிம்மமூர்த்தியினுடைய அந்த தோற்றத்தோடு அதோடு நாம் தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டியது. நரசிம்மமூர்த்தி எப்போ வரார்? அந்த க்ஷணத்திலே. எப்பொழுது இறைவன் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார் என்று அந்த பிரகலாதன் விவாதிக்கும் பொழுது இந்த தூணிலே இருக்கிறாரா அப்படின்னு கேட்கும் பொழுது ஆமாம் இருக்கிறார்னு சொல்லும் பொழுது அந்த ஹிரண்யகசிபு அந்த தூணை உடைக்க அதிலிருந்து பிளந்து கொண்டு வெளியே வருகிறார். எந்த நேரத்திலே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சரியாக அந்த பிரதோஷ காலத்திலே. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த ஹிரண்ய கசிபு என்ன மாதிரியான ஒரு வரம் வாங்கி இருப்பான் என்று சொன்னால், எனக்கு மனிதர்களாலோ மிருகங்களாலோ பறவைகளாலோ அல்லது பகலிலோ இரவிலோ எனக்கு மரணம் சம்பவிக்க கூடாது என்று அந்த வரத்தினை வாங்கி கொண்டிருப்பதால் அந்த பகலும் இல்லாத இரவும் இல்லாத அந்த சந்தியா காலம் வருது இல்லையா, அந்த நேரத்திலே அவனை சம்ஹரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நேரத்திலே நரசிம்மமூர்த்தியானவர் வெளியே வருகிறார். அது ஒரு பிரதோஷ காலமாகவே பார்க்கப்படுகிறது. அதுவும் நம்ம எப்படி தெரியுமா எடுத்துக்கலாம், pradosham என்பதை இரண்டு விதமாக புரிந்து கொள்ளலாம். பிரான்னு சொன்னா மிகவும் உசத்தி, ரொம்பவும் மிகப்பெரிய அப்படின்னு அர்த்தம். எல்லா விதமான மிகப்பெரிய தோஷங்களையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு காலமாக அந்த காலமானது பார்க்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். தோஷம்னு சொன்னா என்ன? நம்ம இந்த ஹிரண்ய கசிபு என்று வரும் பொழுது அவனை ஒரு அசுரனாக பார்க்காமல் நம்முடைய அசுர குணங்கள் அத்தனையுமே காம குரோத லோப மோக மதமாச்சரியம்னு சொல்றோம். இது போக அகங்காரத்தினுடைய சொரூபமாகவே ஹிரண்யகசிபு பார்க்கப்படுகிறான் அல்லவா? நான் தான் இந்த உலகத்திலேயே கடவுள், ஆக எல்லோரும் என்னைத்தான் வணங்க வேண்டும், ஓம் நமோ ஹிரண்யகசிபுவே நமஹா என்று சொல்லி எல்லோரும் சொல்ல வேண்டும் சொல்லி ஆணையிட்டிருந்தான் அல்லவா அவன். அதை மீறித்தானே ஓம் நமோ நாராயணாய நமஹா என்று பிரகலாதன் சொல்லிக்கொண்டே இருந்தான். ஆக ஒரு அகங்காரம் என்கின்ற அந்த குணமானது நம்மிடத்திலே இருக்கும் பொழுது அந்த அகங்கார குணங்கள் அத்தனையும் அழிய வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையை அந்த இடத்திலே வைத்துக் கொள்ள வேண்டியது. பிரதோஷ காலத்திற்கும் நரசிம்மமூர்த்திக்கும் என்ன தொடர்பு என்று சொன்னால், நரசிம்மமூர்த்தி தோன்றியதே இது போன்ற ஒரு பிரதோஷ காலத்தில்தான். அந்த நேரத்திலே நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அத்தனை கெட்ட எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகள் அத்தனையும் அழிய வேண்டும் என்ற பிரார்த்தனையைத்தான் நாம் நரசிம்மமூர்த்தியிடம் முன்வைக்க வேண்டும். ஏன் நம் சிவபெருமானை வழிபடும் பொழுது கூட அங்கே சிவபெருமானை விட அந்த நேரத்திலே அந்த நந்தியம்பெருமானுக்குத்தான் அத்தனை முக்கியத்துவம் தருவார்கள் தெரியுமா? அதுவும் அந்த நந்தியினுடைய கொம்புகளுக்கிடையே சிவபெருமான் ஆனந்த தாண்டவ மூர்த்தியாக அந்த நந்தியினுடைய தலையிலேயே ஆடிக்கொண்டிருக்கிறார். யாருக்கும் அகங்காரம் என்பதே இருக்கக்கூடாது. எல்லா விதமான அகங்காரங்களையும் கட்டுப்படுத்தி நான் தான் இந்த உலகத்தையே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்பது போல நடராஜ பெருமான் அந்த இடத்திலே ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்பதால் தான் அந்த நந்தியம் பெருமானுக்கு அத்தனை விசேஷமான அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. அதே போல்தான் அந்த நேரத்திலேதான் அந்த நரசிம்ம மூர்த்தியானவர் தோன்றி அந்த ஹிரண்ய கசிபுவினுடைய அந்த அகங்காரத்தை அழிப்பதோடு அவனை சம்ஹரித்தார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆக நம்மிடத்திலே இருக்கக்கூடிய துர்குணங்கள் அத்தனையும் போக வேண்டும். இது போக இந்த துர்குணங்களால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த துர்குணங்களை கொண்டவர்களால் ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு எதிரிகளால் நமக்கு பிரச்சனை என்பது வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னா கூட அந்த சத்ருநாசனம் வேண்டி கூட நாம் நரசிம்மமூர்த்தியை அந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொள்ள முடியும். நரசிம்மருக்கும் பிரதோஷத்திற்கும் என்ன தொடர்பு என்று கேட்டால் அவர் உருவானதே பிரதோஷ காலத்தில்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாமும் தினசரியே அந்த திரையோதசி திதி அன்னைக்கு மட்டும்தான் நம்ம பிரார்த்தனை பண்றதும் இல்லை, தினசரியே சொல்றேன். அந்த பிரதோஷ காலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சந்தியா காலம்னு வருது இல்லையா, அந்த பகல் பொழுதானது முடிவடைந்து இரவு பொழுதானது துவங்குகின்ற அந்த நேரத்திலே இரவு பொழுதானது வரப்போகிறது, பகலினுடைய வெளிச்சமானது மறையப் போகிறது.
இந்த பகலினுடைய வெளிச்சம் மறையும் பொழுது என்னுடைய மனதிற்குள்ளாக நீ வந்து இறங்கிக் கொள்வாயாக. என்னுடைய மனதிலே இருட்டு என்பது புகுந்து விடக்கூடாது. என்னுடைய மனதிற்குள்ளாக நீ நின்று என்னை காப்பாயாக என்று சொல்லி அந்த நரசிம்மமூர்த்தியை நாம் பிரார்த்தனை செய்து கொள்ளும் பொழுது இந்த துர்குணங்களிலிருந்து, இந்த கெட்ட எண்ணங்களிலிருந்து, எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம் என்பதுதான் அதற்கான தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.